தமிழகத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி நிவாரண உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. வடசென்னை வடக்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பில் டாக்டர் ராதாகிருஷ்ண நகர் தொகுதிக்கு உட்பட்ட சிஜி காலனி பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட 15,000 குடும்பத்தினருக்கு அரிசி, பாய், வேட்டி, சேலை உள்ளிட்ட 16 வகை நிவாரணப் பொருட்களை அமைச்சர்கள் திரு நத்தம் ஆர். விஸ்வநாதன், திரு செல்லூர் கே. ராஜு, திருமதி எஸ். கோகுல இந்திரா மற்றும் கழக நிர்வாகிகள் வழங்கினர். தென்சென்னை வடக்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பில் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்களுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா உத்தரவுப்படி பாய், போர்வை, குடம் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அமைச்சர் திருமதி ப. வளர்மதி, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ்.ஆர். விஜயகுமார் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூரை அடுத்த மணலி பகுதியில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம் சார்பில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட 1000 குடும்பத்தினருக்கு போர்வை, பாய் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன. அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு அ. தமிழ்மகன் உசேன் மற்றும் கழக நிர்வாகிகள் உதவிப் பொருட்களை வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவூர் ஊராட்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 730 குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன.